السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن عبد الله بن عمرو رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: أربع من كن فيه كان منافقا خالصا، ومن كانت فيه خلة منهن كانت فيه خلة من نفاق حتى يدعها، إذا حدث كذب، وإذا عاهد غدر، وإذا وعد أخلف، وإذا خاصم فجر. رواه البخاري ومسلم. சர்வ புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனிடத்துல என்னென்ன குணங்கள் இருந்தா அந்த குணங்கள் தீயதாக இருந்தால் அது நயவஞ்சகத்தனத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை, ஒரு நான்கு குணங்களை பற்றி அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிட்டு காட்டுவாங்க. அப்துல்லாஹ் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக புகாரி ஷரீஃபிலும் முஸ்லிம் ஷரீஃபிலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்லுவாங்க, அர்பஉன் மன் குன்ன ஃபீஹி, நான்கு குணங்கள் ஒருவரிடத்துல இருந்தால், யாரிடத்துல நான்கு குணங்கள் இருக்கின்றதோ, கான முனாஃபிகன் ஹாலிசன், அவன் தெளிவான நயவஞ்சகன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு, வமன் கானத் ஃபீஹி ஹல்லத்தும் மின்ஹுன்ன, அதாவது இவைகளில் ஒரு குணம் ஒரு மனிதனிடத்துல இருந்தாலும் கானத் ஃபீஹி ஹல்லத்தும் மின் நிஃபாக்கின் ஹத்தா யதஅஹா, அதாவது அதை அவன் விடும் வரை நயவஞ்சகத்தின் ஒரு பகுதி அவனிடத்திலே தங்கிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிடுறாங்க. அதாவது நான்கு குணங்கள் தெளிவான நயவஞ்சகத்தினுடைய ஒரு அடையாளமாகவும், இதுல ஏதாவது ஒன்று அந்த மனிதனிடத்தில் அந்த குணம் இருந்தால் அதை அவன் விடுகின்ற வரை நயவஞ்சகத்தின் ஒரு பகுதி அவனிடம் தங்கிவிடும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு அந்த நான்கு விதமான குணங்களை, நான்கு விதமான அந்த நயவஞ்சக குணங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு உணர்த்தி காட்டுவாங்க. இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேசுவான். இது நயவஞ்சகத்தனத்தினுடைய ஒரு அடையாளம் என்பதையும், வ இதா ஆஹத, ஒப்பந்தம் செய்தால் கதர, அவன் என்ன செய்வான்? மோசடி செய்வான். ஒப்பந்தம் செய்தால் அவன் என்ன செய்வான்? மோசடி செய்வான். வ இதா வஅத, வாக்களித்தால் அஹ்லஃப, மாறு செய்யக்கூடியவனாக இருப்பான், மாறு செய்வான். வைதா ஹாசம, வழக்காடினால் ஃபஜர, குற்றமிழைப்பான் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நான்கு விதமான தன்மைகள் யாரிடத்தில் இருக்கின்றதோ அவன் தெளிவான நயவஞ்சகனாவான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். அன்பானவர்களே, ஆக இப்படிப்பட்ட எந்த தன்மைகளும் ஒரு மனிதனிடத்துல வந்துவிடக்கூடாது. அவன் நயவஞ்சகத்தினுடைய ஒரு அடையாளம் இடப்பட்டவன் என்பதை நமக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உபதேசித்து காண்பிக்கிறாங்க. வரலாற்றில் ஒரு செய்தியை நம்ம பார்க்கிறோம். அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களிடையே நின்று, அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களிடையே எழுந்து நின்று, எங்களுக்கு முன்னாடி எழுந்து நின்று இவ்வாறு சொன்னாங்க, போர் செல்வங்களை மோசடி செய்வது தொடர்பாக எங்களிடத்துல ஒரு விஷயத்தை பேசினாங்க. அந்த போர் செல்வங்களை மோசடி செய்வது அது கடுமையான ஒரு குற்றம் என்பதையும் அதன் நிலை மிக மோசமானது என்பதையும் எடுத்துரைத்து பின்வருமாறு சில தகவலை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு குறிப்பிட்டு காட்டினாங்க. அதாவது, மறுமை நாளில் தமது கழுத்தில் கத்தி கொண்டிருக்கும் ஒட்டகத்தை சுமந்து கொண்டு வந்து யா ரசூலல்லாஹ் என்னை காப்பாற்றுங்கள் என்று அலறும் நிலையில் உங்களில் எவரையும் நான் காண வேண்டாம். உங்களுடைய கழுத்துல ஒட்டகம் கத்தி கொண்டு இருக்கக்கூடிய நேரத்தில் யா ரசூலல்லாஹ் என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி நாளை மறுமை நாளில் நாளை மறுமை நாளில் எவரும் என்ன செய்ய வேண்டாம், அவ்வாறு ஒரு சூழ்நிலையில நான் காண வேண்டாம். அப்போது நான் உனக்கு அல்லாஹ்விடமிருந்து எந்த உதவியும் என்னால் பெற்றுத்தர முடியாது அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி, உனக்கு நான் சொல்ல வேண்டியதை உலகிலேயே நான் சொல்லிவிட்டேன் என்று கூறிவிடுவேன் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்றாங்க. அவ்வாறே மறுமை நாளில் தமது கழுத்தில் கனைத்து கொண்டிருக்கும் குதிரையை கொண்டு வந்து யா ரசூலல்லாஹ் என்னை காப்பாற்றுங்கள் என்று அலறும் நிலையில் உங்களில் எவரையும் நான் காண வேண்டாம். அப்போது நான் உனக்கு அல்லாஹ்விடமிருந்து எந்த உதவியும் என்னால் பெற்றுத்தர முடியாது. உனக்கு நான் சொல்ல வேண்டியதை உலகிலேயே நான் என்ன செஞ்சிட்டேன், சொல்லிவிட்டேன் என்பதாக கூறிவிடுவேன். அதே போன்று மறுமை நாளில் தமது கழுத்தில் வெள்ளியையும் தங்கத்தையும் சுமந்து கொண்டு வந்து யா ரசூலல்லாஹ் என்னை காப்பாற்றுங்கள் என்று அலறும் நிலையில் உங்களில் எவரையும் நான் காண வேண்டாம். அப்போது நான் உனக்கு அல்லாஹ்விடமிருந்து எந்த உதவியும் என்னால் பெற்றுத்தர முடியாது. உனக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயங்களை உலகிலேயே சொல்லிவிட்டேன் என்பதாக கூறிவிடுவேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த விஷயத்தை குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். இந்த செய்தி அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க. புகாரி முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அந்த கால சூழ்நிலையில் உள்ள மக்கள் அனுபவித்துக் கொண்டிருந்த அந்த விஷயங்களை முன்வைத்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன விஷயமாகும். ஏன்னா அந்த நேரத்துல போர்ல கலக்கக்கூடியவங்க தனக்கு எது தேவையாத என்ன செய்யக்கூடாது, மோசடியாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதுக்கு ஒட்டகமாக இருந்தாலும் அதே போன்று குதிரைகளாக இருந்தாலும் அல்லது தங்கம் வெள்ளி இது போன்ற நகைகளாக பொருளாக இருந்தாலும் அதை மோசடியா எடுத்தா நாளை மறுமையில என்ன செய்வாங்க, அந்த பொருளை கழுத்தில் மாட்டப்பட்ட நிலைமையில் அவர்கள் கேவலப்பட்ட நிலைமையில என்ன செய்வாங்க, நாளை மறுமையில வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்களை நான் சந்திக்க வேண்டாம், அதனால அதை விட்டு நீங்க என்ன செய்யுங்க, உங்களை நீங்க பாதுகாத்து கொள்ளுங்கள் என்கின்ற அடிப்படையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குறிப்பிட்ட ஒரு விஷயம். இன்றைய காலகட்டத்தில் எதை மோசடியாக அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ அதையும் நாளை மறுமையில் கழுத்தில் சுமந்து வருவான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேற்காணப்பட்ட அந்த ஹதீஸில் மூலமாக நமக்கு என்ன செய்றாங்க, உணர்த்தி காட்டுறாங்க. இப்படிப்பட்ட மனிதர்களும் தெளிவான நயவஞ்சகர்களில் கட்டுப்பட்டவர்கள் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டுறாங்க. எந்த பொருளாக இருந்தாலும் அப்போ உள்ள சூழ்நிலையில போர் செல்வங்கள் மோசடியாக எடுக்கப்பட்ட ஒரு அந்த சூழ்நிலை அந்த இதை விஷயத்தை சொன்னாங்க. ஆனா இப்போ நம்முடைய இந்த காலகட்டத்தில் நாம எதை வந்து மோசடியா எடுக்கிறோமோ அது நாளை மறுமையில அந்த மோசடியாக எடுக்கப்பட்ட அந்த பொருள் நம்முடைய கழுத்தில் மாட்டப்பட்ட நிலைமையில என்ன செய்வாங்க, கேவலப்பட்ட நிலைமையில அங்க வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில உங்களை நான் காண வேண்டாம், பார்க்க வேண்டாம். ஏன்னா உலகத்துல எதெல்லாம் மோசடி, எதெல்லாம் பாவச் செயல் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் முன்னாடியே நான் என்ன செஞ்சிட்டேன், எல்லாத்தையுமே அறிவிப்பு செய்து விட்டேன். அங்க எந்த ஒரு உதவியும் என்னால பெற்றுத்தர முடியாது அப்படிங்கிற ஒரு செய்தியை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உணர்த்தி காட்டுறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் அப்படிப்பட்ட தீங்கை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்து எல்லா நிலையிலும் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க நம்முடைய வாழ்க்கையை அமைத்து நாளை மறுமையில் உயர் அந்தஸ்தை பெற்ற நன்மக்களாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.